வீட்டுக்காரர் வந்து நேற்று சாயந்தரம் அஞ்சு மணி போல் கடத்திட்டு போயிட்டாங்க. நாலு பேர் சேர்ந்து. அவர் காரில் வந்ததை எடுத்து இன்னொரு காரில் தூக்கி உட்கார வச்சு நாலு பேர் தூக்கிட்டு போயிட்டாங்க. நைட்டு ஃபுல்லாக வரல. நைட்டு பதினோரு மணிக்கு நான் ஃபோன் பண்ணேன். திருச்செங்கோட்டில் இருக்கிறேன், நான் வந்துடுவேன் இருன்னு சொன்னார். ஆனால் திரும்ப கா ரெண்டு மணிக்கெலாம் ஃபோன் பண்ணால் சுவிட்ச் ஆஃபு. காலையில் எட்டு மணிக்கு மேலே அவராக தான் ஒருத்தர் நபரில் வந்து கூப்பிட்டாரு, ஃபோன் பண்ணார். வந்துட்டு இருக்கிறேன் நான், நீங்கள் வாங்க அப்படின்னு. ரொம்ப உடம்பெல்லாம் காயமாக இருக்குது, உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாரு. ரெண்டு செல்லு, காரு, கழுத்தில் கை செயின் எந்த இதுவுமே இல்லை, மோதிரம் எதுவும் இல்லை. ஆள் ரொம்ப க ரத்த கனிமாக படுத்துருக்கிறாரு. ட்ரைவிங் ஸ்கூல் வச்சுருக்கிறேன் சார், குதிரை மாதிரியெல்லாம் ட்ரைவிங் ஸ்கூல் வச்சு அவர் எதோ கரூருக்கு வர வேண்டிய வேலையை வந்திருக்கிறாரு. நான் வீட்டில் இருந்து எதுக்கு வந்தாருன்னு எனக்கு தெரியல. வந்துட்டு திரும்ப வந்து வெள்ளி அன்னைக்கு தக்கால போயிருக்கிறாரு. போயெல்லாம் குறுக்க வந்து கார் மறிச்சிருக்கிறாங்க. நாலு பேர் இருந்திருக்கிறாங்க. ஏன் எதுக்கு என்னை மறிக்கிறீங்க என்னன்னு கேட்கல, ஏன் இறங்குடான்னு இருக்கிறாங்க. இவர் இறங்க விடலையாமா. எங்கள் கார் சாவி எடுத்துக்கிட்டு இன்னொரு காரில் நாலு பேர் சேர்ந்து தூக்கி இன்னொரு காரில் உட்கார வச்சிட்டாங்களாம். இந்த கார் சாவி அவங்க எடுத்துக்கிட்டாங்க, காரையும் எடுத்துக்கிட்டாங்க. இவங்க நைட்டு முழுவதும் திருச்செங்கோட்டு கூட்டிகிட்டு போயிருப்பாங்களா இருக்குது. அங்கே போய் என்ன செஞ்சாங்க, என்ன பண்ணாங்க என்னன்னு தெரியல சார். வாயிலெல்லாம் ரத்தமாக வந்துருக்குது, காயமாக இருக்குது. செல்ஃபோனு எடுத்துக்கிட்டாங்க, ரெண்டு செல்ஃபோனு, கார் இல்லை, அஞ்சு லட்சம் காசு, நகை எதுவுமே இல்லைங்க சார். கையில் போட்டிருந்தாரு, கழுத்தில் போட்டிருந்தாரு, மோதிரம் எதுவும் இல்லைங்க சார். வயிறுலாம் எல்லாம் வரி வரியாக ரத்தம் கணிஞ்சிருக்குதுங்க சார். ரொம்ப உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாருங்க. எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேங்க. எனக்கு எதை நீங்கள் உதவி பண்ணுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு நியாயம் கிடைக்கணும்.
டி ஐயம்பாளையத்தை சேர்ந்த ஒரு பேர் செல்வராஜ். அவர் வந்து பார்த்தீங்கன்னா குஜிலியம்பாரத்தில் மகாலட்சுமி டிரைவிங் ஸ்கூல்னு ஒரு டிரைவிங் ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்கிறாரு. நேற்று கரூருக்கு ஒரு வேலையாக வந்துட்டு சாயந்தரம் ஒரு ஆறு மணி இருக்கும் சுமாராக ஆறு மணி சேர்ந்து கரூர் வெள்ளியனை தாண்டி அந்த பெட்ரோல் பங்கு பக்கத்தில் போகும்போதுல ஒரு ஒரு இன்னொரு காரில் வந்து வந்தவங்க மறித்து அவரை அடித்து அவரை வந்து அவருடைய காரில் தூக்கி போட்டிருக்காங்க. அவர் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்திருக்காரு. ஆனால் சுற்றி ரொம்ப மனிதர்கள் இருந்திருக்காங்க. அவர் இப்போ யாருமே காவல் நிலையத்துக்கோ எங்கேயோ ஃபோன் பண்ணல. உன்னை இவரை கடத்தி கொண்டு போய் நேரே திருச்செங்கோட்டு கொண்டு போயிருக்காங்க. திருச்செங்கோட்டு கொண்டு போய் அங்கே வந்து உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி அவருடைய நண்பர்கிட்ட மூலியமாக ஏதாவது எனக்கு பத்து அஞ்சு லட்சம் பத்து லட்ச ரூபா பணம் கொடுன்னு கேட்டிருக்காங்க. அவர்கிட்ட பத்து லட்ச ரூபா இல்லை முரட்ட முடியாதுன்னு சொன்னோன்னா ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்ணி அவர் மூலியமாக அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு இங்கேருந்து சங்ககிரி கூப்பிட்டு போயிருக்காங்க. சங்ககிரியில் அவருக்கு சரியாக அடையாளம் சொல்ல தெரியல. ஒரு கா ஒரு காட்டுக்குள்ளே ஒரு ரூமில் அவரை தங்க வச்சு நைட்டு முழுவதும் அடிச்சிருக்காங்க.
அடிச்சுட்டு அவர்கிட்ட இருந்த காரு ப்ளஸ் கையில் போட்டிருந்த மோதிரம் செயின் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு அவரை வந்து காலையில் பாத்ரூம் போகணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவரை கொண்டு கொஞ்சம் வெளியே விட்டுட்டு கொஞ்சம் தள்ளி நின்றுருக்காங்க. அந்த நேரம் அவர் தப்பிச்சு ஓடி வெளியே வந்து அங்கேருந்து ஒரு கார் பிடிச்சி இங்கே கரூருக்கு வந்துட்டார். காலையில் ஒரு அஞ்சு மணிக்கு அஞ்சு மணிக்கு வந்தோடனே அவரை பார்க்கும் போதில் கரூருக்கு வரும்போதே காரை விட்டு அவரால் இறங்க முடியல. அப்புறம் அவங்க சொந்தக்காரங்க கைத்தாங்களாக தூக்கி அதே கார்லேயே கூட்டு வந்து நேரே வந்து கரூர் மருத்துவமனையில் அரசு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. அவரால் சரியாக பேச முடியல. அவர் பேச முடிஞ்சு அவர் வந்த பிறகு தான் மேற்கொண்டு என்ன மாதிரி சம்பவம் நடந்துங்கிறது தெரியும். அது வந்து யார் அவரை கடத்தினா அப்படிங்கிற விவரமும் தெரியும். அவர் ஒரு ரெண்டு மூணு பேர் பேர் சொல்லியிருக்கிறாரு. ஏதோ வேல்முருகன், கிருஷ்ணன், கந்தசாமி, குமார் இந்த மாதிரி ஆட்கள் தான் கடத்தினான்னு அவர் சொன்னார். அதை வச்சு நாங்கள் பேஸ் பண்ணி எழுதியிருக்கோம். மேற்கொண்டு சம்பவங்கள் எங்களுக்கும் சரியாக அவங்க குடும்பத்தாருக்கும் அது என்ன நடந்துங்கன்னு தெரில. ஏதோ கடன் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, என்ன நடந்ததுங்கிறத அவர் சுயநலவு வந்து சொன்னால் தான் தெரியும். அதை கொடுத்து உடனே வெள்ளியணை காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை சந்தித்து இன்றைக்கி மனு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கடத்தல்காரர்கள், இந்த மாதிரி சட்டத்தை தங்க கையில் எடுக்கிறவங்கள உடனடியாக இரும்பு கரம் கொண்டு நடத்தணும். இந்த மாதிரி சம்பவங்கள் கரூரில் நடக்காதபடி காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை நாங்கள் எதிர்பார்க்குறோம். என் பேர் அவங்க அகஸ்டின் அட்வொகேட்.